இன்றைக்கி தான் லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான தட்டைப்பயிறு சாதங்க. தட்டைப்பயிரில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறனால அனிமிக் வராமல் பார்த்துக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நார்மலான பொன்னி அரிசி எடுத்துக்கிட்டேங்க. அரை டம்ளர் வந்து தட்டைப்பயிறு, karamaniன்னு சொல்லுவாங்க. thattapayiru வேகிறக்கு லேட் ஆகும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் டார்க் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் அரிசியும் பருப்பி ஒன்றாவே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மொத்தமாக வந்துட்டு ஒன்றரை டம்ளர் அரிசியும் பருப்புக்கு மூணு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அது கூடவே மிக்சி ஜாரில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழை சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மசால் தான் வந்து இந்த தட்டைப்பயிறு சாதத்துக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. தாளிப்புக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு மூணு வரமிளகாய் இப்போவே சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் கடுகு உளுந்தம்பருப்புலாம் பொரியும் போதே வரமிளகாய் நல்லா செவக்காக வணங்கிரும். கருவேப்பிலை தழை சேர்த்திட்டு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பூண்டு சீரகம் பேஸ்ட் சேர்த்தி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. thattapayiru வந்து கேஸ் ட்ரபிள் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசியும் பருப்பு அந்த தண்ணியோடவே மூணு டம்ளர் தண்ணியோடவே சேர்த்திட்டு மஞ்சத்தூள் உப்பு சேர்த்தி நாலு விசில் விட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான thattapayiru sadham ரெடிங்க. ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். தட்டைப்பயிரை வறுத்து சேர்த்துறதுனால தட்டைப்பயிறு நல்லா வெந்துக்குங்க. தட்டைப்பயிரில் வந்து ப்ரோட்டீனும் ஃபைபர் கண்டென்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைலாம் குழந்தைகளுக்கு வராதுங்க. பாசிப்பருப்பு துவரம்பருப்பு சாதத்தை விட thattapayiru sadham டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணிக்கோங்க. லஞ்ச் பாக்ஸுங்கிறனால நெய் விட்டு கொடுத்துடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வெஜிடபிள்ஸ்க்கு வந்துட்டு பீக்கங்காய் பொரியல் தாங்க. அடுத்து இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு சிவப்பு கொய்யா தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரூட்ஸாக ஸ்கூலுக்கு கொடுத்துடும்போது அவங்களே எல்லா ஃப்ரூட்ஸும் சாப்பிட்டு பழகிக்குவாங்களுங்க. ஜூஸுக்கு பதிலாக இன்றைக்கி வந்து நட்ஸ் மில்க் ஷேக்குங்க. அதுக்கு ஒரு அஞ்சாறு முந்திரி எடுத்துக்கோங்க. பாதாம், வால்நட் கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. வால்நட் தான் குழந்தைகளுக்கு வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் அது பிரெயின் ஷேப்பில் இருக்குது வால்நட்டு. பிஸ்தா, பம்கின் சீட்ஸு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு ஆற வச்சு பவுடரை அரைச்சி வச்சு காய்ச்சிக்கலாங்க. கருப்பட்டியோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்து காய்ச்சிக்கோங்க. இது வந்து ஒரு ஹார்லிக்ஸ் டேஸ்ட்டில் இருக்குங்க. கொஞ்சோண்டு வேணால் காய வச்சு ஆற வச்சா பால் இருந்தால் கூட சேர்த்திக்கிட்டீங்கனாலும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நட்ஸ் வந்து ராவாக எடுத்துக்காத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மில்க் ஷேக்காக கூட நீங்கள் கொடுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி தான் லஞ்ச் பாக்ஸ் மெனு முடிஞ்சு. என்னோட மார்னிங் ரொட்டீன் எப்பவும் போல் ஜீரகம், சோம்பு, வெந்தயம் மூணுமே வந்துட்டு வறுத்து அரைச்சி வச்ச பவுட்ரு தாங்க. இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் ரெகுலராக மார்னிங் குடிக்கும்போது நம்ம உள்ளுறுப்புகளை ரொம்ப நாளாக தேங்கிடுற கொழுப்புகளை நல்லா குறைக்குங்க. அடுத்து ஆம்லா ஜூஸுங்க. நெல்லிக்காய், கருவேப்பிலை தழை போட்டு அரைச்சி குடிச்சிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு அந்த ட்ரிங்க் எடுக்கும்போது இம்யூனிட்டி பவர் அதிகரிக்குங்க. நெல்லிக்காய் ஜூஸோ இல்லை பம்கின் ஜூஸோ சொரக்காய் ஜூஸோ எது குடிச்சிங்கனாலும் அரை மணி நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துருங்க. அப்போ தான் அல்சர் பிரச்சனை வராது. இன்றைக்கி தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி ரொட்டி தாங்க. ராகி மாவு, குட்டி குட்டியாக நறுக்கின பெரிய வெங்காயம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டா முருங்கைக்கீரைங்க. காரத்துக்கு வரமிளகாத்தூள், உப்பு சேர்த்திட்டு தண்ணி வந்து தெளித்து விட்டு விட்டு ஒரு பால் கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். கையை வந்து குளுந்தண்ணியில் நனைச்சி நனைச்சி தட்டி விட்டிங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். நாளைக்கு தான் மெனுவில் பார்க்கலாம். Bye bye.